டான்ஸ் ஓடுற பாட்டாக இருக்கணும்.
அது சோகமான பாட்டு, பாலும் பழமும். அது பாலும் பழமும் சாப்பிட்டா வயிற்று போய் ஜில்லுன்னு இருக்கும்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீலி.
சாமி வந்து கேட்டிடுமா, வீண் பழியை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு? துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேறு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு? வெந்த புண்ணும் ஆறிடுமா, வேதனைதான் தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.
வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
Super super super.
Malaysia வந்து நீங்க அவர் எஸ்பிபி தான்.
உண்மையிலே இந்த இரட்டை காம்பு அப்படி இருந்தது வானத்தை போல. சூப்பர் சூப்பரா இருந்தது. அடுத்து அதேதான் இரட்டை காம்பு சூப்பர்.
பனி துளிய போல குணம் படைச்ச மன்னவனே வந்து நிச்சயமா அன்பு சார வந்து குறிக்கிற வகையில தான் அந்த வார்த்தைகள் பிரதிபலிச்சது. நிச்சயமா இது மாதிரி இந்த நிறைஞ்ச பாடகர்கள் வந்து இன்னைக்கு இந்த ஒரு என்னது ஒரு ஒரு வீட்டினுடைய தாழ்வாரத்துல இவ்வளவு அழகா இத்தனை பேர் நிறைஞ்சிருக்காங்கன்றது வந்து அவர் ரொம்ப வருத்தப்படுவார். அந்த நிகழ்ச்சிகள் அவர் ரொம்ப ஒரு போஸ்டர் அடிச்சு ஒரு நோட்டீஸ் அடிச்சு என்ன பண்ணாலுமே அந்த ஆட்கள் வரமாட்டேன்றாங்களே அப்படின்ற ஒரு குறை அவருக்கு எப்போதுமே இருக்கும். என்கிட்ட வந்து அதை பகிர்ந்துக்குவார். இவ்வளவு ஏற்பாடு பண்றோம் சார், நல்ல தமிழ்ல பேச ஆட்கள் வரமாட்டேன்றாங்க, தமிழை கேட்க ஆட்கள் வரமாட்டேன்றாங்க, அந்த மாதிரி. ஆனா இன்னைக்கு நிச்சயமா அவருடைய ஆத்மா வந்து ரொம்ப நிறைஞ்சிருக்கும். எத்தனை பாடகர்கள் எவ்வளவு சந்தோஷமா இந்த பாட்டை அவர் காலையில அந்த குழுவுல இந்த பாட்டை நான் பாடுறேன்னும் போதே எனக்கு அதுல ஒரு உருக்கம் இருந்தது.
விஜயகாந்த் குரல் நல்லா இருந்ததா? சரிங்க, ரொம்ப நன்றி.
என்னன்னா பாலும் பழம் அடுத்தது இந்த பாட்டு வரும்போது தான் என்னடா இது, அது பாலும் பழம் எடுத்துக்கிட்டா இந்த பாட்டு வருமா சார்?
பாலும்
ஐயா, நான் சந்தேகம் தானே கேட்குறேன்.
நம்ம வீட்டுல எல்லாம் ஒரு குறும்புக்கார ஆள் இருப்பாங்கல்ல, இந்த இருக்காங்க பாருங்க.
இல்லை, பெரியவங்களுக்கு தெரியும் இல்லையா, அதுக்காக கேட்டேன். அவங்களுக்கு தெரியும் அது.
இல்ல, பாலும் பழமும் எடுத்தா இந்த பாட்டு வருமா வருமா வராதான்னு தெரியாது, ஆனா வருமா வருவார்.
எல்லாருக்கிட்டையும் சந்தேகம் அதிகமாக வருது இவருக்கு. இவர் கிளாஸ்ல பசங்களுக்கு அதிகமாக சந்தேகம் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா. இல்ல, இப்ப இந்த பாட்டை சிறப்பா தருவாரு
யாருக்காக? உங்களுக்காங்களா?
சார். விடைபெறுவது சார்.
என்னம்மா கண்ணு சொல்லம்மா கண்ணு.
ஆஹா.
என்னம்மா கண்ணு சொல்லம்மா கண்ணு.
சௌக்கியமாவா?
என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். யானைக்கு சின்ன பூனை போட்டியா, துணிஞ்சு மோதித்தான் பட்டப்பாடு பாத்தியா? யாருக்கும் மஞ்சிடாத சிங்கம்தான், வரசு பாம்பும் மஞ்சிடாத தங்கம்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
அவர் சூப்பரா ஆடுவார் டான்ஸ், நல்லா ஆடினாரு, செம்மையா ஆடுவாரு. ஒரு ப்ரோக்ராம் அதுக்குன்னே வச்சிருந்தாங்க நாங்க. இப்பதான் நல்லா வந்தாங்க.
வெள்ளிப்பணம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பய உன்னிடத்தில் என்ன இருக்கு? சத்தியத்தை பேசுகின்ற நெஞ்சம் இருக்கு, உத்தமனானே இருந்தா மீசமுருக்கு. சத்தியத்தை நம்பி லாபம் இல்ல தம்பி, நிச்சயமா நீதி ஆஹா வெல்லும் ஒரு சேதி. ஆஹா உன்னாலதான்
ஆகாது, வேகாது.
கொஞ்சம் தானே வெந்திருக்கு, மிச்சம் வேகட்டும். ஓய்.
என்னம்மா கண்ணு?
ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
அடே.
பாடகரே ஆயிட்டாரு அரவிந்த் வருமானா. பாடகரே ஆயிட்டாரு அவரு. தனியா பாடி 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 ஆயிட்டாரு. பாடிட்டே
செம செம செம.
எப்பவும் நான் வச்ச குறி தப்பியதில்ல, என்னுடைய சொல்ல யாரும் தட்டியதில்ல.
இன்னொருவன் என்ன வந்து தொட்டதும் இல்ல, தொட்டவன தப்பிக்க நான் விட்டதும் இல்ல.
மீசையில மண்ணு ஒட்டினத என்ன?
பாயும் புலி நான் தான், பார்க்க போற நீதான்.
சும்மாவும் தான் பூச்சாண்டி காட்டாதே.
நம்ம கிட்ட போடுறிய தப்பு தாளந்தான்.
என்னம்மா கண்ணு?
சொல்லம்மா கண்ணு.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆஹா, ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
யானைக்கு சின்ன பூனை போட்டியா, துணிஞ்சு மோதித்தான் பட்ட பாடு பாத்தியாடு.
யாருக்கும் மஞ்சிடாத சிங்கம் தான், உரசி பாருங்க மங்கிடாத தங்கம் தான்.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமம்மா கண்ணு. ஃபேண்டாஸ்டிக்.